இதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு செல்வ செழிப்பா ஒரு ரொம்ப பசுமையான ஒரு இடத்துல இருக்கிறோம். இது நீங்க பாக்குறது கொடைக்கானலோ ஊட்டியே இல்லைங்க. இது நம்ம திருவண்ணாமலையில தண்டராம்பட்டில இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் Sathanur Dam, சாத்தனூர் அணைன்ற ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அவரோட வியூ வந்து வேற லெவல்ல இருக்கு. நம்ம அங்கேருந்து போகும்போதே அந்த பிட்வீன் கேப்ல பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்க முடியும். ரோடு அழகா தனிமையா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க செம்மையா இருக்குங்க. அது செம்ம என்ஜாய்மெண்ட். நம்ம வந்து எங்கெங்கேயோ நம்ம போயிருக்கோம், பக்கத்துல வந்து கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடுன்னு போயிருக்கோம். ஆனால் இது மாதிரி பிளேஸ் நம்ம பார்த்ததே இல்லை. கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட கண்டிப்பா விசிட் பண்ண வரலாம். ஏன்னா வியூ அப்படி இருக்கு. இப்போ வந்து இந்த அணையை பத்தி பேசணும் அப்படின்னா, நம்ம திருவண்ணாமலை மொத்தம் 18 பிளாக் இருக்குங்க. 18 பிளாக்குமே தண்ணி சப்ளை பண்றது இங்க இருந்து இந்த டேம்ல தான் போகுது. அது மட்டும் இல்லாம நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு என்னன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, இங்க முழுக்க முழுக்க விவசாயம் மட்டும் தாங்க பண்றாங்க. விவசாயம்னு பாத்தீங்கன்னா 3 வகை விவசாயம் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கரும்பு, அப்புறம் வந்து கிழங்கு வகைகள் பண்றாங்க, அதுக்கப்புறம் வந்து கடலை பண்றாங்க. இதான் வந்து மெஜாரிட்டியான விஷயங்கிற நெல் அப்படின்னு போடுறாங்க. இது எப்படின்னா கண்டினியூட்டியா ரொட்டேஷனா வந்து ஒண்ணு ஒண்ணு மாத்தி மாத்தி போட்டே இருக்கிறாங்க. யாரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் அந்த அளவுக்கு இருக்கு. சும்மா ஒரு வந்து ஒரு ஒரு 20 அடி நோண்டினால தண்ணி அவ்வளவு அழகா தித்திப்பா இருக்கு. அதுக்கு மிக மிக காரணம் அந்த சாத்தனூர் டேம் தான். ஏன்னா வந்து ரொம்ப பசுமையா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் சொல்றது ஒரு, ஏன்னா பக்கத்துல பெங்களூர் வேற, இங்க இருந்து ஒரு 150 கிலோ போனா பெங்களூருங்க. ஸோ அதனால வந்து இந்த இடம் அவ்வளவு அழகா இருக்கு. இப்போ நம்ம அப்படியே உள்ள போறோம். உள்ள போகும்போது நம்ம வியூ எல்லாம் எப்படி இருக்கு, அந்த அந்த டேமுடைய வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு, போற வழியில இயற்கையான வியூ எப்படி இருக்குன்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வாங்க போலாம்.
பண்ணுங்க. சாத்தனூர் டேம் வந்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு.
இருக்கோம். சாத்தனூர் வந்து இந்த 1 கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த 1 கிலோமீட்டர் போற வழியில நீங்களே பாருங்களேன், எவ்வளவு ஒரு இயற்கையா பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. இப்போ வந்து வெயில் காலம் தான். ஆனா இங்க வந்து அந்த வெயில் ஒரு மணி பார்த்தீங்கன்னா இப்ப டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டா 1 மணி, 12:30 1 மணி ஆக போகுது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஜில்னஸான காத்துங்க. ரோடு வியூ பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு. எவ்வளவுதான் நம்ம வந்து டென்ஷனா குடும்ப பிரச்சனை எவ்வளவுதான் இருந்தாலும் இது ஒரு இடத்துல பார்க்கும்போது எவ்வளவு ஒரு ரிலாக்ஸா இருக்கு பாத்தீங்கன்னா. வாவ். ஆனா இது அனிமல்ஸ் தான் இல்லைன்னு சொல்றாங்க, குரங்கு மட்டும் தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஃபாரஸ்ட் ஏரியா தான் இருக்குது. திக் ஃபாரஸ்ட் இல்ல, நார்மலான ஃபாரஸ்ட் தான். நல்லா இருக்கு. ஆனா நல்லா சொல்லி சொல்லி கண்டிப்பா நீங்க திருவண்ணாமலை வந்தீங்க கோயிலுக்கு, திருவண்ணாமலை கோயில் மட்டும் தான் ஸ்பெஷல் இல்லை, கோயிலை சார்ந்து நிறைய இடங்கள் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு இருக்குங்க. அதுவும் திருவண்ணாமலை தாண்டி ஒரு 20 கிலோமீட்டர் அவுட்டர் வந்தீங்கன்னா இது மாதிரி இடங்கள் நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நல்லா பச்சை பசேன்னு விவசாயம் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கு. ரொம்ப வெயிலுலாம் இல்லை இங்கெல்லாம். அவர் மக்களுமே நல்லா ஜாலியா பேசுறாங்க. அப்புறம் வந்து நேற்று கோயிலுக்குலாம் போனோம். கோயில்ல கோயிலுடைய வரலாறு சொன்னாங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு. அதை பத்திய பதிவுகள் வந்து நான் ஷார்ட்ஸ் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. ஸோ நம்ம உள்ள என்ட்ராக போறோம்னு நினைக்கிறேன். நான் உள்ள போயிட்டு வியூ காட்டுறேன் உங்களுக்கு. நான் கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க.
ஸோ நம்ம வந்து உள்ள டேமுக்கு உள்ள என்ட்ரு ஆகிட்டோம். உள்ள நுழைவு கட்டணம் வந்து 10 ரூபா கேட்குறாங்க. அதை கட்டிட்டு உள்ள வந்தீங்கன்னா இந்த வியூ தான் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கிட்டு போனால் என்ன இப்படி இருக்கு? மேலே வழி இல்லை. ஸோ அப்படியே உள்ள போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் என்ன இது இப்படிலாம் இருக்கு? ட்ரெயின் ட்ராக் மாதிரி இருக்கு. ட்ரெயின் ட்ராக்கா? பூங்கா. இதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டேமுக்கு வந்தீங்கன்னா டேம் வியூ மட்டும் பார்க்கணும்னு முக்கியம் இல்லை. நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா சிறுவர் பூங்கா இருக்கு. ஒரு ஃபேமிலியோட விளையாடுறதுக்கு அவ்வளோ என்டர்டைன் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க பார்க்கலாம். இந்த சயின்ஸ் பார்க்குன்னு இருக்கு. நல்லா என்டர்டைன் பண்ற குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு செம்ம பிளேஸ். ஏன்னா ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் உள்ள என்டர் ஆயிட்டோம். ஆமா, தெரியுது பாருங்க. நம்ம அப்படியே மேல போய் பார்க்க போறோம். இந்த பார்க்லாம் நிறைய நல்லா இருக்கு. நிறைய பார்க்லாம் பெருசா இருக்குங்க. விளையாடுறதுக்கு நல்ல ஒரு இடம். ப்ளஸ் ஃபுட்டுலாம் வாங்கிட்டு வந்து கொண்டு வந்தீங்கன்னா முடிஞ்ச வரை ஃபுட்டு வாங்கிட்டு கொண்டு வீட்டுல கொண்டு வந்துருங்க. இங்க அங்கே வாங்க நல்லா இருக்காதுன்னு சொல்றாங்க. கொண்டு வந்தா மரத்துல உட்காந்து அழகா ஜாலியா அப்படியே ஃபேமிலியோட டைம் பண்ணி சாப்பிடலாம். வாங்க அப்படியே உள்ள போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பரா இருக்குல்ல கவர்மெண்ட் இது போட்டு. இது மேலே போலாமா பிரதர்? மேலே போலாமா? வண்டி இங்கே வச்சிடணுமோ? இங்க ஒரு காலைல காலைல மீன் வாங்கலாம் போல இருக்கு. மீனுக்கா பார்க்கலாம்ல மீன் பாக்குறது சும்மா இல்லை. அது மாதிரி இந்த ஏரியெல்லாம் வந்து டெய்லி மீன் பிடிக்கிறாங்க போல இருக்கு. மீன் பிடிச்சி சேல்ஸ் பண்ணுவாங்களாம், ஏரி மீன். அது இந்த டேம்ல இதில் சுட்டு இது போட்டிங்கா. ஸோ போட்டிங் இருக்கு மக்களே. இங்கே நம்ம போட்டிங் குழந்தையோட விளையாடலாம். போட்டிங்கு பாதுகாப்பாக தான் இருக்கு. டேமோட என்ட்ரன்ஸ் வியூவை பாருங்க, இந்த டேம் வியூவை. ஆனால் தண்ணி திறந்து விட செம்மையா இருக்கு பிரதர். பா ஃபுல்லா போச்சா? அப்படியே போராட்டத்தில் இல்லையே. பாருங்க மக்கள் எவ்வளவு அழகா இருக்குன்னு. பா தண்ணி தான் ஃப்ளோ ஆச்சா எவ்வளவு அழகா இருக்கு பார்க்க. வாவ். அப்படியே மேலே போலாம் இருங்க. அப்படியே கட் பண்ணிடுங்க. போதும் பிரதர், கட் பண்ணிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சாத்தனூர் அணை. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். அந்த இது வந்து திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நியரஸ்ட் தண்டராம்பட்டு, செங்கம். அந்த வகையில இது வந்து காமராசர் ஆட்சி காலத்துல கட்டந்து, அதாவது நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக அப்ப இருந்த ஆட்சி காலத்துல இது ஒரு முக்கிய பங்கா இருக்குது. இன்னமும் பல ஆயிரம் சுற்றுலா மக்கள் வந்து சுத்தி பார்த்துட்டு போறாங்க. இதனால திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் இந்த தென்பெண்ணை ஆறு, இதுல போற தண்ணி தென்பெண்ணை ஆற்று வழியா போய் கடல்ல கலக்குது. இங்க வந்து சிறுவர்கள் விளையாடுற அளவுக்கு நிறைய பார்க் இருக்கு. சயின்ஸ் பார்க்கு, விளையாட்டு இடங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் வந்து மீன், கலர் கலர் மீன் பார்க்கறதுக்கு மீன் அருங்காட்சியகம் இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமா முதலை பண்ணை இருக்கு. பெரிய அளவுல நல்லா இவ்வளவு பெருசு, அதுக்கப்புறம் இவ்வளவு பெருசு, ஒரு மரத்தடியில வந்து நிறைய ஒரு பெரிய அளவுல முதலை பண்ணை வந்து பார்க்கலாம். ரொம்ப செமையா இருக்கும். அங்க வந்து போகலாம், பார்க்கலாம். வீடியோவோ கேமராவோ சின்ன ஒரு போட்டோ கூட எடுக்க அனுமதியே கிடையாது. அந்த அளவுக்கு இங்க இருக்கு. முக்கியமா இது பெரும்பாலும் இந்த ஒரு நீர் தேக்கம் தான் திருவண்ணாமலை நகரத்துக்கே குடி தண்ணீருக்கு பஞ்சத்தை தீக்குது. அதனால மற்ற விஷயங்களை வந்து நம்ம நேரா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, நன்றி, நன்றி.
பண்ணைய ஆனா கேம்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்குல்ல. என்டர்டைன் பண்றது குழந்தைகளோட. இது விளையாடுறதுக்கு காசு கேட்பாங்களா எப்படி இருக்குங்க? அதெல்லாம் இல்ல, ஃப்ரீ தான். அது மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம். அந்த போட்ஸ் தான் இருக்கு. போட்ஸ் இருக்கு. இதான் சாத்தனூர் அணை. அது இருக்கு சாத்தனூர் அணை. வாவ், சூப்பர் தான். முன்னாடி மேல வர விட்டாங்க, இப்ப விடல. அப்புறம் நல்லா மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. எங்க என்ன இருக்கு? எங்கிட்டா வச்சிருவா? டேமோட வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. டான், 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 டான். வர்றா பிஜிஎம். வாவ், ஃபுல்லா தண்ணி தாங்க. இந்த தண்ணி தாங்க திருவண்ணாமலை ஃபுல்லா சப்ளை ஆகிட்டு இருக்கு. விவசாயத்துக்கு, குடிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க வியூவே. ஸோ நம்மளோட திருவண்ணாமலையுடைய நண்பர் இருக்காப்புல. அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இயற்கையை ரசிக்கணும்ல. ஸோ அது சென்ட்ரு வியூ. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாலு பக்கமே காடு தாங்க. இங்கிட்ட எல்லாம் ரைட்டு, லெஃப்ட்டு, ஸ்ட்ரைட்டு எல்லாமே காடு தான். அந்த காட்டுக்கு அங்கிட்டு பெங்களூர், அப்படியே அங்கிட்டு போனால் ஒசூர் அப்படி இருக்குது. இங்கே உள்ள சோர்ஸ் எல்லாத்தையும் இங்கே தான் வந்து ஸ்டோர் பண்ணுறாங்க. இது வந்து காமராஜர் காலத்தில் வந்து பிளான் பண்ண டேம் இது. உண்மையிலே செம்மையாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் எப்படி இருக்குது இந்த வியூ எப்படி இருக்குது, உண்மையிலே என்ஜாய் பண்ணலாமா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, நீங்க பாக்குறதா வந்து சாத்தனூர் டேம். ஆல்மோஸ்ட் உள்ள என்டர் ஆயிட்டோம். டாப்ல நிக்கிறோம் நம்ம. வியூ நீங்க பாத்திருப்பீங்க. உண்மையிலே செம்மையா இருக்குங்க. செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கு. நல்லா ஒரு ஜில்லான காத்து. இந்த காத்துலாம் நம்ம உணரும் போது நம்முடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணாப்புல ஒரு ஃபீலா இருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி வச்சுக்கிறோங்க. அப்போ இது மாதிரி பதிவு உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். இதோட வீடியோ முடிக்கிறேன். பாய் பாய், see you.
முதல்ல எவ்வளோ மேலே இருக்குது பாருங்களேன். அப்பா, கண்டிப்பாக இதை விசிட் பண்ணுங்கள். சாத்தனூர் டேம் வந்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. இது ஃபுல்லாகவே முதலை வகை தான். கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட முதலைகள் இங்கே வளர்க்குறாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. குழந்தைகளோட நீங்கள் வந்து காட்டுறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களே பார்த்து ரசிங்களேன். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்களேன்.